தோழர்களுக்கு வணக்கம். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்றாற் போல இவ்வளவு நாளா பொய்யை மட்டுமே பேசிக்கிட்டு வந்த, வாயை திறந்தா பொய், நான் அதை செஞ்சேன், வரலாறு படித்தேன், அப்படி படித்தேன், ஆமை கறி தின்னேன், என்னை பிரபாகரன் வந்துட்டு இந்த கறி சாப்பிட்டியா, அந்த 24 கிலோ சாப்பிட்டேன், இப்படியெல்லாம் பிரபாகரன் வந்து என்னை வந்து உபசரிச்சாரு, மதிவதனி அண்ணி என்னை உபசரிச்சாங்க, இப்படியெல்லாம் வாய் திறந்தா பொய் பொய்யா பேசிக்கிட்டு மக்களையே ஏமாத்திக்கிட்டு தம்பிகளையும் ஏமாத்திக்கிட்டு இருந்த ஆமையினுடைய திருட்டுத்தனத்தை, முளமாரித்தனத்தை இன்று வந்து அவர் மட்டும்தான் வருண் ஐபிஎஸ் பற்றி இது வரைக்கும் பேசிட்டு இருந்தது. நடந்தது என்ன என்று சரியாக நம்ம வந்து தெரியாம ஒரு கருத்து கணிப்பை நம்ம யூடியூபர்ஸ் வந்து நடத்திட்டு இருந்தோம். யார் பேசிட்டு இருந்தாங்க? நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் ராமையன் பேசிட்டு இருந்தார். என்ன குற்றச்சாட்டு வச்சாரு நம்ம வருண்குமார் ஐபிஎஸ் மேல? அவர் ஒரு சாதியவாதி, சாதிய சிந்தனையில செயல்படுறாரு, அவர் தமிழனே இல்லை, இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் எந்த விதத்துல உண்மையா இருக்கும்னு நம்ம அலசி ஆராய்ஞ்சு அதுக்கான காணொளிகளை நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இதையெல்லாம் சரியான நேரத்தில் வருண் ஐபிஎஸ் அவர்கள் இந்த வழக்கு சீமானுக்கும் ஐபிஎஸ்க்கும் என்ன கருத்து முரண், என்ன வந்து பிரச்சனை, எதனால் வழக்கு போடப்பட்டது என்பதை மிக அழகாக ஆமையை வந்து எப்படி புலியா இருந்து எலியான வரலாறை ரொம்ப அழகாக பாயிண்ட் பாயிண்டாக ஆதாரங்களோட பொழந்து கட்டிட்டாரு பத்திரிகையாளர்கள் முன்னாடி. அதை நீங்களே கொஞ்சம் பாருங்க. அந்த வீடியோவை ஆதாரத்தோட உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே கொஞ்சம் பாருங்க.
என்னை பார்த்து இவர் தமிழனா, இவர் தாய்மொழி தமிழா அப்படின்னு கேட்குறாரு. யாருடைய தாய்மொழி என்ன, யார் எந்த ஊர்லேருந்து வந்தாங்கன்னு கேட்குறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்குது? சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறாரு. இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன், எத்தனையோ ஆண்டுகள் படிச்சிருக்கேன், உயிரை விட்டு படிச்சிருக்கேன். 36 மணி நேரம் கூட படிக்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கு. குரூப்பாக உட்காந்து படிப்போம். யூபிஎஸ்சிக்கு பல அதிகாரிகள் இருக்காங்க, செயினாக படிப்போம். ஒரு ரூமில் உட்காந்து தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருப்போம், லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் கடந்து வாங்கின பதவி சாதாரணமாக சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறார். இல்லை, இந்த சட்டையை போட்டுக்கிட்டு நீதிமன்றத்தை நாடி கண்டிப்பாக அவர் பேசின பேச்சுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல உறுதியாக இருக்கேன். இந்த பழைய காலத்தில் ஒரு படம் வந்திருக்கும், நான் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்துருக்கேன், வீட்டில் எலி வெளியில் புலி அப்படின்னு. இவருக்கு எப்படி சொல்லலாம்னா, மைக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துலலாம் எலி.
பார்த்துட்டிங்களா? ஓகே. இப்போ நம்மளுடைய பேச்சரங்க, Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காணொலிக்குள்ளே போவோம்.
அதாவது இந்த சீமானுக்கும் வருண்குமாருக்குமான இந்த கருத்து முரண், இந்த பிரச்சனை வந்து 2021 தொடங்குது. எப்படின்னா, எந்த ஒரு அதிகாரிகளும் பொதுவாக எந்த ஒரு குற்ற வழக்குகளோ அல்லது போராட்டங்களோ நடக்கும்போது, போராட்டங்கள் நடந்தால் அதை தடுக்கிற வேலையிலையும், குற்றங்கள் நடந்தாக்க யார் மேலே புகார் கொடுத்தாலும் அது எந்த அரசியல் கட்சி சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க மேலே புகார் கொடுத்தா அதன் மீது உண்மைத்தன்மையை அறிஞ்சு நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒரு அதிகாரிகளோட பொறுப்பு. அதை தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் செஞ்சிருக்காரு. அது எல்லா அதிகாரிகளும் அப்படிதான் செய்வாங்க. இவருக்கு எப்படி இந்த பிரச்சனை வந்தது, எதனால ஆமையனுக்கும் வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் இந்த கருத்து முரண், இந்த மோதல்கள், இந்த இது வரைக்கும் எந்த அரசியல்வாதிகளுக்கும் இல்லாத பிரச்சனை, எந்த அதிகாரிகளுக்கும் இல்லாத பிரச்சனை இங்க வந்து இந்த கேஸ்ல வந்து நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, 2021ஆம் ஆண்டு கொரோனா பீரியட்ல சென்னை டு பெங்களூர் ஹைவேஸ் ரோட்ல ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலைக்கு அதில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் வந்துட்டு அந்த முன்னாடி அந்த ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் நடந்த ப்ராப்ளம்லாம் தெரியும் உங்களுக்கு. அதில் இருக்கிற பெண்கள் ஏறக்குறைய 9,000 பேர் அந்த ஹைவேஸில் போயிட்டு போராட்டம் இருந்திருக்காங்க. இந்த போராட்டத்துக்கான காரணம் எதுக்காக இருந்தாங்க என்று பார்த்தோம்னா, அதில் இருக்கிற பெண்கள் இந்த கொரோனா பீரியட்ல ஏறக்குறைய 9 பேர்கள் அங்கே இறந்துட்டதாகவும் அதை வந்துட்டு ஆதாரமே இல்லாமல் அறிவிப்பு இல்லாமல் அரசு வந்து அந்த 9 பேர்த்தையும் அப்புறப்படுத்திட்டாங்க என்று சொல்லி இந்த நாம் தமிழர் கட்சியில் சாட்டை அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ஒருத்தர் நடத்திட்டு இருக்கார் இல்லையா? போன வாரம் கூட அவருடைய காதலிகிட்ட பேசினது ட்ரெண்டானது. அதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகிறதில்ல, அது அவங்க பர்சனல் விஷயம், நாம் ஏன் பேசணுன்ட்டு அந்த காணொலியை அதை பற்றி நம்ம பேசல, அது வேறு விஷயம். அந்த சாட்டை துரைமுருகன் தான் முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பாக, இப்போ உண்மையிலேயே அது நடந்திருந்தால் ஒரு காணொலியே பண்ணலாம், இந்த இடத்துல இப்படி நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது, அதை காப்பாற்றணுன்ட்டு நடந்திருந்தா பண்ணலாம். நடக்காத உன்னை இல்லாத உன்னை இட்டுக்கட்டி ஒரு காணொளி போட்டதுனால அதை உண்மை என்று நம்பி அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடந்துருச்சு. அதுக்காக தான் அந்த 9,000 பெண்கள் ஒன்று கூடி அங்கே வந்து ஹைவேஸ்மே முடக்கக்கூடிய அளவுக்கு போராட்டம் நடத்தியிருக்காங்க.
இதை வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய அப்போ வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தான் வந்துட்டு கண்காணிப்பாளராக இருக்கார். 3 ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்துட்டு அந்த போராட்டத்தில் வந்து கண்காணிப்பாளர்களாக பொறுப்பேற்றுட்டு இருக்காங்க. அப்போ இது அதில் இவரும் ஒருத்தர். இவர் தான் வந்துட்டு இந்த தப்புக்கு யார் காரணம் என்னன்னு கண்டறிஞ்சு அந்த காணொலி சாட்டையம் துரை முருகன் தான் போட்டவர், அதனால தான் இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது என்று சொல்லி அறிஞ்சு அதை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஏறக்குறைய குண்டாஸ் வரைக்கும் போட்டாங்க. பிரச்சனைக்கு இதுதான், இந்த வழக்கு தான் காரணம். ஒரு அதிகாரி வந்து ஒரு தப்பு செஞ்சாங்களாக்கா அவங்க மேலே குண்டாஸ் வழக்கு போட்டாக்க அவங்கள வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி எப்படி டீல் பண்ணும்? ஒன்று, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு இந்த அதிகாரி வந்து இந்த மாதிரி பொய் வழக்கு போடுறாங்க, அதிகாரி வந்து ஆதாரத்தோட ப்ரெஸ்ஸு கூப்பிட்டு வச்சு பேட்டி கொடுக்கலாம், உண்மைக்கு மாறாக என்னுடைய கட்சிக்காரர்கள் மீது பொய் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு பேட்டி கொடுக்கலாம். அல்லது போராட்டம் இருக்கலாம். அதுவும் இல்லையா உயர் அதிகாரிகள், உங்களுக்கு தான் கவர்னர் ரொம்ப சொந்தக்காராச்சே, உங்களுக்கு தான் ஒன்றிய அரசாங்கம் ரொம்ப நெருங்கிய கூட்டணியாச்சு, அவங்ககிட்டலாம் புகார் சொல்லி சிபிஐ வழக்கு விசாரணை கூட கேட்டு நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை கூட வச்சிருக்கலாம். அப்படிலாம் அணுகியிருக்கலாம் எல்லா எதிர்கட்சிகளும். அப்படிதான் வழக்கு. ஒன்றும் இல்லைன்னா கோர்ட்டில் போய் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்ட்டு ஆதாரங்களை கொடுத்து அதிலிருந்து கோர்ட்டிலேருந்து வெளியே வரலாம். உண்மையிலேயே உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு ஆதாரம் கொடுத்துட்டாக்க யார் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்த அதிகாரிங்க மேலே அந்த கேஸ் வந்து திரும்பும். ஆதாரம் இல்லாமல் பண்ணாக்க தண்டனை வந்து அவங்களுக்கு திரும்பும். இப்படி தான் வந்து இவ்வளவு நாளாக சுதந்திரம் அடைஞ்ச நாள்ல இருந்து இப்படிதான் அரசியல் கட்சிகள் வந்து இந்த மாதிரி வழக்குகளை எதிர்கொண்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக ஒரு அரசியல் கட்சி உயர் பதவியில இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவருமே காவல்துறை கண்காணிப்பாளராக எஸ்பி லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகளை பார்த்து சமூக வலைத்தளங்கள்ல ஆபாசமாக சித்தரிச்சு அவங்க அந்த ஐபிஎஸ் அவங்க வருண் ஐபிஎஸ் அவங்களுடைய மனைவியும் வந்துட்டு எஸ்பி தான், அவங்களையும் ஆபாசமாக மார்பிங் பண்ணி அவங்களையும் சித்தரித்து சமூக வலைத்தளங்களில் அசிங்கப்படுத்துவது. அப்புறம் அவங்க குழந்தைங்களை வந்து கேவலமாக பேசுறது, அவங்க அப்பா அம்மாவை கேவலமாக பேசுறது, இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறது, இந்த மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் கட்சி தலைவனோட உத்தரவு இல்லாம யாராவது செய்வாங்களா? அப்படி செஞ்சிட்டா அந்த தலைவன் உடனே தன் நடவடிக்கை எடுக்கணும் இல்ல? ஆனா நடவடிக்கை எடுக்கல. இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில, நடவடிக்கை எடுக்கல. கேட்டாக்க அவரே வந்து பேட்டியில சொல்றாரு, அவரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இல்லை, யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் வந்து ஆதாரத்தோட சொல்லியிருக்காரு இந்த பேட்டியில. யாரோ ஒருத்தர்னா எதுக்கு அவங்கள வந்து உங்க கட்சி அலுவலகத்துல தலைமை அலுவலகத்துல வேலை கொடுத்து வச்சிருக்கீங்க என்று சொல்லி ஆதாரத்தோட சொல்றாரு. அதாவது இந்த இவங்களை வந்து ஆபாசமா சித்தரிச்சது நாங்க இல்லை, எங்க தம்பிங்க இல்லைன்னு சொல்லிட்டு சீமான் சொன்னதை நீங்க ஏன் வந்து தலைமை அலுவலகத்துல வச்சுட்டு அவங்கள நீங்க வந்து பராமரிச்சிட்டு இருக்கீங்க? பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு ஏன் வழக்கறிஞர் உங்க வழக்கறிஞர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஜாமீன் போடுறாங்க, உங்களுக்கு யாருன்னே தெரியாதவங்களுக்கு நீங்க ஏன் ஜாமீன் போடுறாங்க என்று சொல்லி கேள்வி கேட்கிறாரு. இது வரைக்கும் எத்தனை ஃபேக் ஐடியில இருந்து எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி மார்பிங் பண்ணியிருக்காங்க, அவங்க குடும்பத்தை கேவலப்படுத்தியிருக்காங்க, இழிவு ஆபாச வார்த்தைகளால் ஆபாசமா இன்னும் மார்பிங் பண்ணி அவங்கள வெளியிடுறது. இன்னொன்று வந்து ஆபாச வார்த்தைகளை அவங்க குழந்தை அப்பா அம்மா குடும்பத்தவே கேவலமா பேசுறது, ஏன் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, அவங்க வந்து என்னோட கட்சிக்காரங்கள அவங்க யாருன்னு தெரியாது, கனடாவில இருந்து எழுதுறாங்க, சிங்கப்பூர்ல இருந்து எழுதுறாங்க, எங்களுக்கு யாருன்னே தெரியாது. மொத்தம் எத்தனை ஃபேக் ஐடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் முறை கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது 38 ஃபேக் ஐடி இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது முறை கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது 18 ஃபேக் ஐடி இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போ இத்தனை ஃபேக் ஐடியில் இருக்கிறவங்களும் ஒரு குடும்பத்தை டார்கெட் பண்றாங்க. ஒரு காவல் கண்காணிப்பாளர், ஒரு காவல்துறையில உயர் பதவியில இருக்கிற ஒரு அதிகாரிகளுக்கு இவ்வளவு டார்ச்சர் கொடுக்கும்போது, அப்போ சாதாரண எஸ்ஐ லெவல்ல கான்ஸ்டபிள்ல இருக்கிறவங்களாம் நீங்க போராட்டம் இருக்கிற இடத்துல அவங்கெல்லாம் நீங்க வந்து எந்த அளவுக்கு டீல் பண்ணுவீங்க, உங்க மேல வழக்கு போட்டா அவங்கள எந்த அளவுக்கு நீங்க வந்து நடத்துவீங்க அப்படிங்கிறது இதுல இருந்து ரொம்ப நல்லா புரியுது. அதையும் அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. அவரும் அவர் மனைவியும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். அவங்க மனைவி வந்து மாடல் சப்போர்ட்டா இருந்து இந்த வழக்கை எப்படி லீட் பண்ணி கொண்டுட்டு போகணும்னு அவங்களுடைய கைட்னஸோடையும் செய்யறேன். ஏன்னா இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிற எனக்கே இந்த நிலைமைன்னா, மற்ற எனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளோட நிலை என்னவாக இருக்கும்? அதனால இந்த வழக்கை நான் சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நான் ரிட்டையர் ஆனாலும் பரவாயில்ல, அப்பையும் கூட நடத்தியே காட்டுவேன்னு சவால் விடுறாரு. இந்த வழக்கை நடத்தியே காட்டுவேன். இன்னொரு விஷயமும் ரொம்ப இதாக சொல்றாரு, ரொம்ப உறுதித்தனமாக சொல்றாரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு ஒரு கேவலமான தரங்கட்ட செயல்பாட்டில் இறங்கின கட்சிகள் வேற எதுவுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியுமே இப்படி இருந்ததில்லை என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்றாரு. அப்புறம் அருண்குமார் ஐபிஎஸ் வந்து தமிழனே இல்லை என்று சொல்லிட்டு இருக்காரு. தமிழனே இல்லைன்னு சொல்றாரு. உன் காக்கி சட்டை கழட்டி போட்டு வா என்றெல்லாம் வீரவசனம் விட்டதை நம்ம தான் பார்த்துட்டு இருந்தோம்ல, அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அதுக்கு சொல்றாரு, அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தவர் தானோ, பச்சை தமிழன். ஒரு தமிழனை பார்த்து யார் தமிழன் இல்லைங்கிறது, நீ யார், இவங்க தமிழனா தமிழன் இல்லையா, தெலுங்குனா மலையாளியான்னு ஆய்வு பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ ஒரு மலையாளி, உன் மனைவி ஒரு தெலுங்கு. உன்னை யாராவது இந்த மாதிரி உனக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து வாழ்றதுக்கு தமிழ் மக்கள்கிட்ட அரசியல் பேசி செய்யறதுக்கு பிழைப்பு நடத்துறதுக்கு உனக்கு ஒரு உரிமை இருக்குல்ல? உரிமை இருக்கும்போது உன்னை யாராவது மலையாளிங்க வந்து இங்கே வந்து அரசியல் கட்சி தொடங்கக்கூடாதுன்னு எந்த கட்சியாவது உன்னை கண்டித்து போராட்டம் இருந்ததா? மக்கள் உன்னை கேள்வி கேட்டாங்களா? நீ யார் ஒவ்வொருத்தரும் நீ தமிழனா தமிழனான்னு கேட்கறதுக்கு நீ தமிழனா முதல்ல? ஆமாம் ஆமாம், என் மைக்கு பிடிச்சா மட்டும்தான் கத்தி புலி மாதிரி பாயறது. அதையும் பின்னாடி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது, இதையெல்லாம் கோர்ட்டில் ஆதாரத்தோட நான் ஒப்படைச்சிருக்கேன். பிரச்சனையிலிருந்து மாட்டிக்கிறதுக்கு தப்பிக்கிறதுக்கோசரம் சமாதானம் பேசுறதுக்கு ஒரு தொழிலதிபர் விட்டு சமாதானம் பேசுறாரு. நான் வந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் ஒரு ப்ளூ கலர் காரில் வந்துடுறேன், நீங்கள் ரகசியமாக வாங்க, ரகசியம் பேசுறாருன்றாரு. அவரே சொல்றாரு, இது வரைக்கும் ஆமாம் எப்படி எப்படியெல்லாம் கத்தி மைக் முன்னாடி போடனா தான் கராத்தே போடுறது, குங்ஃபு போடுறது, வீரவசனம் பேசுறது, இதையெல்லாம் நம்ம பார்த்தோம்ல அந்த நாடகத்தெல்லாம். அந்த நாடகத்தெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு வெட்ட வெளிச்சமாக ஆதாரத்தோட தார் தாராக கிழிச்சு தொங்க விட்டாரு நம்ம வருண் ஐபிஎஸ் அவர்கள்.
இந்த மாதிரி காரில் நான் வந்து வைக்கிறேன், நிற்கிறேன், நீங்களும் வாங்க, நம்ம பேச்சுவார்த்தை பண்ணி சமாதானமாக போயிடலாம் என்று சொல்லி ஆமாம் வந்து ஒரு தொழிலதிபர் மூலமாக சமாதானத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. நம்ம வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தான் சிங்கமாச்சு, கர்ச்சிப்பாரு, எதற்கும் துணிஞ்சு தனக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு நான் வந்துட்டு என்னுடைய சுயத்தை இழக்காமல் நான் நியாயம் தேடி வாங்கியே தீர்வேன் என்று சொல்லி அவர் வந்துட்டு நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சமாதானம் பேச வர முடியாது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், மிக முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த பெண்கள்லாம் இந்த மாதிரி என் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தெல்லாம் ஆபாசமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிருபர்கள் கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு அந்த ஆமாம் ஒருங்கிணைப்பாளர் இருக்கார்ல, அதுக்கு என்ன சொல்கிறாரோ, ஏன் பண்டாட்டி பிள்ளைங்களை பற்றி கொடுத்தா ஆபாசமாக பேசுகிறாங்க, நான் பொறுத்துட்டு போகலையா, அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்லுங்க அப்படின்ட்டு ரொம்ப கேஷுவலாக அனாவசியமாக அசால்ட்டாக ஒரு காவல்துறை அதிகாரி அவங்க மனைவியும் அவங்க குழந்தையும் ஆபாசமாக பேசுறத மார்பிங் பண்ணி வெளியிடுறத அவர் வந்து பொறுத்துட்டு போகணும். நீங்களாம் ஒரு கட்சி தலைவன், நான் முதல்வரானால் இந்த மண் என் கையில கிடைச்சா அப்படின்னு வாய் கிளிய பேச தெரியுது இல்லை, மைக்கை பிடிச்சிக்கிட்டு மைக்கு இருக்கும்போது வாய் கிளிய பேசுறவன் ஒரு பொண்ணுங்க பாதிக்கப்பட்டா உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளைய பேசினாவே நீ அதை வந்து டேக்கி டீசின்ட்டு கடந்து போறவன். நாளைக்கு இந்த மக்களுக்கு இந்த பெண்களுக்கு நீ அதிபரானாக்க இப்படி கேவலமா ஆபாசமா பேசினா கடந்து போயிடணுமா? இதைத்தான் ஒரு தலைவன் பண்ற வேலையா? உன்னை நம்பி ஓட்டு போடுறாங்க பாரு, உன் பின்னாடி வர்றாங்கல்ல தம்பிங்க, அந்த தம்பிங்களுக்கு அறிவு வேணும். இப்படியா மட்ட கேடு கெட்டவன் ஒருத்தனை தலைவனா வச்சுக்கிட்டு நாம் ஒரு இந்த கட்சி கூட பின்னாடி இருக்கலாமா? இப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்டவனுக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு உனக்கு ஓட்டு போடுறவங்களுக்கும் உன் தொம்பிங்களுக்கும் தான் அந்த அறிவு வேணும். ஆபாசமாக பேசுறத ஈஸியாக கடந்து போயிடணுமா? உனக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர்னா அவ்வளோ சாதாரணமாக போயிடுச்சா? ஐபிஎஸ் ஆஃபீஸரவே இவ்வளோ கேவலமாக பேசுகிற நீ, உன் பொண்டாட்டி பிள்ளைங்களவே நீ வந்து விட்டு கொடுத்துட்டு இருக்கிறவன், பேசினா பேசிட்டு போயிட்டுன்னு இருக்கிறவன், நீ எப்படி மக்களுக்கு நீ சாமானியருக்காக எப்படி நீ குரல் கொடுத்து நிற்ப? உன்னை எப்படி நம்ப முடியும்? உனக்கு எப்படி ஓட்டு போட்டவங்கள, உனக்கு ஓட்டு 30 லட்சம் ஓட்டு வாங்கிட்டுன்ட்டு தானே இவ்வளோ திமிரு தெனாவட்டா பேசுற. ஒரு கவுன்சிலர் ஆக முடியல, ஒரு எம்எல்ஏ ஆக முடியல, இவ்வளவு திமிரு தெனாவட்டா பேசுற. ஒண்ணுமே இல்லாத நீ உன் வாய்க்கிலேயே பேசுற. அதை தான் இன்னைக்கு வந்துட்டு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் உன்னை பொளந்து கட்டி இருக்கிறாங்க. இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் வாயை பொத்தி அடக்கமா இருந்தாக்க உனக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. என்ன தோழர்களே, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.